Hi, this is Atharva. Like, comment, share and subscribe Kalakkal Cinema.
Monday மேலே ரெண்டே கொண்டே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுங்களை கலாய்க்கிறதுனாலே அவங்க மண்டே வச்சும் கொண்டே வச்சும் தான் அதிகமாக கலாய்ப்போம். அந்த மாதிரி இப்போ ஹீரோயின்ஸ்லாம் ஏதோ ஒரு வந்து கெட்டப் மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பயங்கரமாக பெரிய லெவலில் பேசப்படும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியா இருந்தாங்க. பிக் பாஸ் ஓவியா அப்படின்ற பேர் வந்து அடைமொழியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ஷோஸ்லாம் வரும்போது ஒரு கட்டிங் போட்டு வந்தாங்க. சாரி, கட்டிங்னா தலையில். ஸோ அது போட்டதுக்கப்புறம் ஓவியா கட்டிங் சொல்லிட்டு அது பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்துட்டு நிறைய பெண்கள்லாம் அதை வந்து ட்ரை பண்ணி பயங்கரமாக வந்து ஸோ அது ஓவியா மாதிரி இல்லைனாலும் ஏதோ ட்ரைலாம் பண்ணாங்க இல்லையா? அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நடிப்பால் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. மகாநடி அப்படின்ற படத்தில் தேசிய விருதுலாம் கிடச்சிது இவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஃபோட்டோ போடும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆயிடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு ஃபோட்டோ பேசுது, அது ஒரு பக்கம், அவங்க நடிக்கிற படங்களும் பெரிய அளவில் பேசப்படுது. அந்த வரிசையில் இப்போ அழகான ஒரு ஃபோட்டோ வந்து போட்டு பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன் அப்படின்னா கீர்த்தி சுரேஷை இப்படி ஒரு கெட்டப்பில் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாதுன்னா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேரளத்து பைங்கிலியாக கலக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எந்த படத்துலாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மரைக்காயர் அப்படின்ற படத்தில் வந்து மலையாளத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க மோகன்லால் சார் கூட. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஜய் தேவ்கன் கூட ஜோடியாக ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க பாலிவுட்டில். ஸோ இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கெட்டப்பில் வந்திருக்காங்க. இது எந்த கெட்டப் அப்படின்றது தான் தெரியல. பட் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட கெட்டப்பை நம்ம கீர்த்தியை பார்த்ததே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி எக்ஸைட்மெண்ட் பயங்கரமாக இருக்குது. ஸோ ரசிகர்கள்லாம் அந்த ஃபோட்டோவை பயங்கரமாக ஷேர் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம aishwarya rajesh எஸ் நம்ம வீட்டு பிள்ளையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சியாக, அதாவது நம்ம சிவகார்த்திகேயன் தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. ஏதோ நமக்கே தங்கச்சியாக அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபீல் கொடுத்துருப்பாங்க. நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஹீரோயின் மெட்டீரியலை தாண்டி ஒரு ஆர்டிஸ்டாக எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா பண்ணுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே அதில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா காக்கா முட்டையில் அம்மாவும் நடிச்சிருக்காங்க, தங்கச்சியாக நடிச்சிட்டாங்க, ஸோ ஹீரோயின் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து பெருசாக ஏதோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்தியில் அப்படியே பார்த்தீங்கன்னா பொட்டுலாம் வச்சுட்டு கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா நெத்தி பொட்டுலையும் பொட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது லைட்டாக ஷாக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னடா திடீர்னு கல்யாணம் கில்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஷாக்காக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யோகி பாபா அண்ணனே சைலண்ட்டாக சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாரு. அதனால அது மாதிரி இன்னும் சைலண்டான கல்யாணம் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கனால மேபி இவங்களும் அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கில் இருக்கும்போது என்னாச்சுன்னா நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, இன்னும் கல்யாணம் கில்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அதுக்கு அவங்க எதுவும் ஸ்பெஷலாக ரிப்ளை பண்ணல. பட் ஆனால் இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது, கோயிலுக்கு போயிருக்காங்க, பொட்டு வச்சிருக்காங்க நார்மலாக அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதாவது ஷூட்டிங் ஏதாவது மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதில் எது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷலாக தான் நடக்கும். ஸோ எல்லா செலிபிரிட்டிஸுமே வருவாங்க. ஸோ அதனால் அவசரப்பட மாட்டாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி.
Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D 16 Vayathinile. இந்த 4 ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.